ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஒப்பாரி பாடல் முனி. இப்போ வந்து அம்மா இருந்துட்டா மகன் மகள் எப்படி ஒப்பாரி பாடல் பாடுறாங்களோ அந்த மாதிரி பாடுறேன், கேளு நண்பா. எனக்கு மட்ட மட்ட மாமரம்மா, மட்ட மட்ட மாமரம்மா, எம்மா நாங்கள் மயிலடங்கோம் சத்திரம்மா. எனக்கு மட்ட மட்ட மாமரம்மா, என்ன வளர்த்த மாதா நாங்க மயிலடங்கோம் சத்திரம்மா. அந்த மட்ட மரம் பட்டு போனா, அந்த மட்ட மரம் பட்டு போனா, எம்மா நீ வளர்த்த மயில் போய் எங்கடங்கும். எம்மனிக்கு அந்த மட்ட மரம் பட்டு போனா, எம்மா நீ வளர்த்த மயில் போய் எங்கடங்கும். எனக்கு குட்ட குட்ட மாமரம்மா, எம்மா நாங்க குயிலடங்கோம் சத்திரம்மா. எனக்கு குட்ட குட்ட மாமரம்மா, எம்மா நாங்க குயிலடங்கோம் சத்திரம்மா. அந்த குட்ட மரம் பட்டு போனா, எம்மா நீ வளர்த்த குயில் போய் எங்கடங்கும். எம்மானிக்கு அந்த குட்ட மரம் பட்டு போனா, நீ வளர்த்த குயில் போய் எங்கடங்கும். நிக்க பச்சை பயிரல்லவோ, பச்சை பயிரல்லவோ, எம்மா நான் உனக்கு பாசமுள்ள பெண்ணல்லவோ. நிக்க பச்சை பயிரல்லவோ, எம்மா நான் உனக்கு பாசமுள்ள பெண்ணல்லவோ. அந்த பயிருக்கு நான் அழகலம்மா, அந்த பயிருக்கு அழகலம்மா, என்ன வளர்த்த தாயே நீ வச்ச பாசத்துக்கு அழுகுறோமா.
அந்த பயிருக்கு அழகலம்மா, எம்மா நீ வச்ச பாசத்துக்கே அழுகுறோமா. எனக்கு உளுந்த பயிரல்லவோ, உளுந்த பயிரல்லவோ, எம்மா நான் உனக்கு உரிமை உள்ள பெண்ணல்லவோ. நிக்க உளுந்த பயிரல்லவோ, என்ன வளர்த்தம்மாதான் நான் உனக்கு உரிமை உள்ள பெண்ணல்லவோ. அந்த உளுந்துக்கு அழகலம்மா, அந்த உளுந்துக்கு அழகலம்மா, நீ வச்ச உரிமைக்கு அழுகுறோமா. எம்மானிக்கு நீ இருந்தா போதும் அம்மா, அந்த கல்ல கூட நான் சுமப்பேன். எம்மானிக்கு நீ இருந்தா போதும் அம்மா, அந்த மலைய கூட நான் சுமப்பேன். என்ன வளர்த்த தாயாரும் இருந்திருந்தா எனக்கு கஷ்ட நஷ்டம் தெரியாதேடா. என்ன வளர்த்த தாயாரும் இருந்திருந்தா எனக்கு கஷ்ட நஷ்டம் தெரியாதேடா. என்ன வளர்த்த தாயாரும் போன நாளா தெருவுல பரதேசியா நிக்கிறேன்டா. என்ன வளர்த்த தாயாரும் போன நாளா தெருவுல பரதேசியா நிக்கிறேன்டா. நன்றி, வணக்கம். நல்லா.